என் தங்க பிள்ளையே, வராகி மீது உன்னுடைய நம்பிக்கை உண்மையானதா என்று இந்த நொடியிலேயே எனக்கு தெரியும். நீ என்னை உண்மையாய் நம்பினால் உன்னுடைய வாழ்க்கையில் நான் சொல்வதை கேட்டு செயல்பட்ட நொடியிலேயே உனக்கு தேவைப்படுகிற ஆசீர்வாதம் உன் வீடு தேடி வரும். நான் சொல்வதை விட்டுவிட்டு சந்தேகம் கொண்டால் நஷ்டம் உனக்குத்தான். உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு சோதனையிலும் நான் துணையாக இருப்பேன். நீ என்னிடம் கேட்கும் ஒவ்வொரு ஆசையும் எட்டி பார்த்து நிறைவேறும். ஆனால் நீ கேட்பது போல் செயல்படவில்லை என்றால் அந்த ஆசைகள் நிறைவேறுவதில் தாமதம் வரும். உன் வாழ்வில் இத்தனை நாள் ஏற்பட்ட துன்பங்களை நினைத்து நிற்காதே. அது உன்னுடைய அடையாளம் அல்ல. நீ எவ்வளவு துன்பப்பட்டாலும் உன் எதிர்காலம் அந்த துன்பத்தை கடந்த ஒரு புதிய பாதை. உன் மனதில் இருக்கும் பயங்களை விட்டுவிடு. உன் வீட்டில் இருக்கும் சோகங்களை வெளியே அனுப்பு. உன் சொந்த உறவினர்களே உன்னை புரிந்து கொள்ளாத நேரத்தில் நான் உனக்கு துணை நின்றேன் என்பதை மறந்துவிடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் இன்று முதல் ஒரு பெரிய திருப்புமுனை ஏற்பட போகிறது. அந்த திருப்புமுனை உன்னுடைய வாழ்க்கையை செல்வமும் அமைதியும் நிறைந்ததாக மாற்றும். உன்னுடைய மனதில் இருக்கிற குழப்பத்தை நான் நிம்மதியாக்குகிறேன். நீ எங்கு சென்றாலும் உன்னுடைய பாதையை நான் ஒளியால் பூரிப்பேன். உன் முயற்சி போதுமானது. உன் இரக்கம், உன்னுடைய மனதின் தூய்மை எனக்கு தெரியும். நீ உழைத்ததற்கான வெற்றி உனக்கு கிடைக்காமல் போவதில்லை. உன்னுடைய வாழ்க்கையில் இன்று முதல் சந்தோஷத்தை வாரி வழங்குகிறேன். உன் வீட்டில் செல்வம் தேடி வரும். உன் மனதில் இருப்பதை என்னிடம் சொல்லும் போதே அது முடிவு பெறும். இன்று இரவு தூங்கும் முன் என் பெயரை மூன்று முறை சொல்லு. உன் கைகளில் நம்பிக்கையுடன் ஒரு ஒளி தோன்றும். அந்த ஒளி உன்னுடைய வீட்டில் இருக்கும் நெகட்டிவ் சக்திகளை வெளியே அனுப்பும். உன்னுடைய வாழ்க்கையில் எதற்காக தாமதம் ஏற்பட்டதோ அது இனி தாமதிக்காது. உன் மனதில் எவ்வளவு ஆசைகள் இருந்தாலும் எல்லாவற்றையும் நான் நிறைவேற்றுவேன். நீ மனதார என்னிடம் சொன்னால் போதும். உன் எதிரிகள் எண்ணியதை விட பெரிய வெற்றியை உனக்கு தருவேன். உன் வாழ்க்கையில் உன்னை சோதிக்க முயன்றவர்கள் இன்று உன்னிடம் மன்னிப்பு கேட்பார்கள். உன்னை கீழ்த்தரமாக நினைத்தவர்கள் உன்னை உயர்ந்து இருப்பதை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். உன் வாழ்க்கை முழுவதும் வெற்றி தான். உன்னுடைய பாதையில் தடைகள் வந்தாலும் அந்த தடைகளை உடைத்துவிட்டு முன்னேறுவாய். உன்னுடைய வீட்டில் இன்று முதல் சந்தோஷமும் அமைதியும் நிலைத்திருக்கும்.
உன் வீட்டில் நடந்த சண்டைகள், சோகங்கள் அனைத்தும் வெளியேறும். உன் முயற்சி வேரூன்றி வெற்றியாக மலரும். உன் வாழ்வில் வந்த ஏமாற்றங்கள் இனி தோன்றாது. உன் வீட்டில் ஒவ்வொரு மூலையிலும் நன்மை மலரும். உன் வாழ்வில் இன்று தொடங்கும் புதிய கட்டம் செல்வம், சந்தோஷம், நிம்மதி ஆகிய மூன்றையும் தரும். உன் வாழ்வில் நீ ஒருபோதும் நினைக்காத அளவுக்கு பெரிய மாற்றம் வரும். நீ நம்பிக்கை கொண்டு என்னிடம் சொன்னால் நான் அந்த நம்பிக்கைக்கு மாறாத விசுவாசம் தருவேன். எனவே இன்று நான் சொல்வதை பின்பற்று. உன்னுடைய வீட்டு வாசலில் ஒரு சிறிய விளக்கை ஏற்றவும். அதன் அருகில் வெண்கலத்தில் தண்ணீர் வைக்கவும். தினமும் காலை எழுந்ததும் என் பெயரை சொல்லி உன்னுடைய ஆசையை மனதிற்குள் கூறவும். இந்த சிறிய முயற்சி உன்னுடைய வீட்டில் பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். உன் வாழ்வில் இன்று தொடங்கும் ஒளியினால் நீ உயர்ந்த இடம் அடைவாய். உன் வீட்டில் ஒரு நாளும் ஏழ்மை இருப்பதில்லை. உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த பிழைகளை நினைத்து கலங்காதே. அது கடந்த காலம். இனி உன் எதிர்காலம் மட்டும் பாரு. அது உனக்கு நிம்மதி தரும். நீ எவ்வளவு முயற்சி செய்தாலும் பலன் கிடைக்கவில்லை என்று நினைத்திருக்கலாம். ஆனால் இன்று முதல் உன்னுடைய முயற்சி பலிக்கத் தொடங்கும். உன் வாழ்க்கை உன்னை கைவிடும் தருணங்களில் நான் உனக்கு துணையாக இருப்பேன். உன்னுடைய வாழ்வில் வரும் ஒவ்வொரு நாளும் வெற்றிக்கு அர்ப்பணிக்கப்படும். என்னுடைய ஆசீர்வாதத்தை கொண்டு நீ எந்த தொழில் தொடங்கினாலும் அது வெற்றியடையும். உன் வாழ்வில் எதிர்பாராத மகிழ்ச்சிகள் வருகின்றன. நீ நினைத்த வாழ்க்கை உன் கைகளில் விரைவில் வந்து சேரும். உன் மனதில் இருக்கும் அனைத்து பயங்களும் நீங்கும். உன் எதிரிகள் உன்னிடம் தோல்வியடைவார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் இன்று முதல் நல்ல சக்திகள் காக்கும். உன்னுடைய வீட்டில் தினமும் குங்குமம் வைத்து அது அருகில் ஒரு துளசி இலை வைக்கவும். என் பெயரை சொல்லி அந்த இடத்தில் நிம்மதியாக ஆசைகளை சொல்லுங்கள். அந்த இடம் உன்னுடைய வீட்டிற்கு செல்வம், அமைதி, பாதுகாப்பு ஆகிய அனைத்தையும் தரும். உன்னுடைய வீட்டில் எப்போதும் நல்ல ஆற்றல் பரவச் செய்யும். உன் வாழ்வில் யாராவது துன்பம் கொடுத்தாலும் அதை நினைத்து மனம் பதைக்காதே. அவர்கள் செயல்கள் தானாகவே முடிவடையும். நீ உன்னுடைய வாழ்வில் செய்யும் ஒவ்வொரு நல்ல செயலுக்கும் நான் பலன் தருவேன். உன் வாழ்வில் செல்வம் தேடி வரும். உன் மனதில் இருக்கும் எண்ணங்களை நினைத்தால் போதும், அது நிறைவேறும். என் தங்க பிள்ளையே, நீ என்னை முழுமையாக நம்பினால் உன்னுடைய வாழ்க்கையில் இன்று தொடங்கும் மாற்றம் பெரும் வெற்றியாக மாறும்.
உன் வாழ்வில் இனிமேல் சோதனைக்கு இடமில்லை. வெற்றி மட்டும் உன்னுடையது. நீ செய்யும் தொழில் வளர்ச்சி பெறும். உன்னுடைய வாழ்க்கையில் இன்று முதல் உன்னுடைய ஆசைகள் தடையின்றி நடக்கும். தினமும் காலை ஆறு மணி முதல் ஆறு புள்ளி ஒன்று ஐந்து மணிக்குள் என் பெயரை சொல்லி உன் ஆசைகளை கூறு. அப்போது உன் வாழ்க்கையில் நன்மை பெருகும். உன்னுடைய பிள்ளைகள் உயர்ந்த நிலைக்கு போவார்கள். உன் கணவன் அல்லது மனைவி உன்னுடன் ஒற்றுமையாக இருப்பார்கள். உன் வீட்டில் செல்வம் கூடும். உன் உடல் நலம் மேம்படும். உன்னுடைய வாழ்வில் இருந்த சோகம் எல்லாம் நீங்கும். என் பெயரை நினைத்து ஒரு நிமிடம் அமைதியாக இருந்தால் போதும். உன் வாழ்க்கையில் துயரம் விலகும். உன் மனதில் எதையும் சொல்லாமல் வைத்து வைக்காதே. என்னிடம் சொல்லு. உன் கண்ணீர் மட்டும் இல்லாமல் சிரிப்பும் தருகிறேன். உன்னுடைய வாழ்வில் இன்று முதல் நான் மட்டுமே இருக்கிறேன். உன்னை கைவிடமாட்டேன். உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு நாளும் உன்னுடைய நன்மைக்காகவே இருக்கும். உன்னுடைய வீட்டில் இருக்கும் நறுமணத்தை அதிகரிக்க தினமும் எலுமிச்சம் பழத்தை வைத்து வைத்து அதன் அருகில் தீபம் ஏற்றவும். அது உன்னுடைய வீட்டில் பாசம், அமைதி, செல்வம் ஆகியவற்றை தரும். உன்னுடைய வாழ்வில் யாரும் தடையாக இருக்க முடியாது. நீ நினைத்ததெல்லாம் எளிதாக நடைபெறும். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்வில் இன்று தொடங்கும் ஒளியை தக்க வைத்துக்கொள். அந்த ஒளி உன் வாழ்வை மாற்றும். உன் கைகளில் வெற்றி மலரும். உன்னுடைய வாழ்க்கையில் இனி தடைகள் இல்லை. நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் வாழ்க்கையில் வெற்றிக்கான கதவுகளை திறக்கிறேன். உன் வாழ்க்கை இனி வெற்றியின் பாதை தான். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நான் இப்போது சொல்வதை கேட்டு செயல்பட ஆரம்பிக்கிறாயோ என்றால், அந்த நொடியிலிருந்து உன் வீடு முழுவதும் செல்வமும் நிம்மதியும் பாயும். உன் மனதில் இருக்கும் ஆசைகள் எல்லாம் ஒரு தோட்டத்தில் மலரும் பூக்களாக மாறும். நீ இதுவரை நினைத்து பார்த்த எல்லா நன்மைகளும் உன் வாழ்வில் நேரிடையாக நடக்கும். உன்னை நம்பாதவர்கள் உன்னை காணும் போது ஆச்சரியப்படுவார்கள். உன்னை இழித்தவர்கள் உன்னை போற்றுவார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் என்னவெல்லாம் தடைப்பட்டு தாமதமாகியிருந்ததோ அவை இன்று முதல் எளிதாக நனவாகும். உன் வாழ்க்கையில் இருந்து துன்பத்தை முழுமையாக நீக்கி சந்தோஷத்தை நிரப்புகிறேன்.
உன் வீட்டின் எல்லா மூலையிலும் என் சக்தியின் தாக்கம் பரவுகிறது. இனி உன் வீட்டில் வறுமை என்பதே இருக்காது. பணம் தானாகவே உன் வீடு தேடி வரும். உன் பிள்ளைகள் நல்லவர்களாக வளர்வார்கள். உன் வாழ்க்கை துணை உன்னை முழுமையாக புரிந்து கொண்டு உனக்கு ஆதரவாக இருப்பார். உன் வீட்டில் ஏற்பட்ட சிக்கல்கள் எல்லாம் ஒழிந்து போகும். உன் வாழ்வில் யாரும் துன்பம் கொடுக்க முடியாது. என் கண்ணின் பார்வை உன் மீது இருக்கிறது. என் கரம் உன்னை துணையாக பிடித்திருக்கிறது. இன்று இரவு நான் உன்னிடம் சொல்வதை முழுமையாக நம்பி செய். உன்னுடைய தலையில் ஒரு சிறிய பூஜை பூவை வைத்து என் பெயரை நினைத்து உன் ஆசையை கூறு. அந்த ஆசை நாளைய தினத்தில் உன் வாழ்க்கையில் முளைக்க ஆரம்பிக்கும். உன் சொந்த குடும்பமே உன் வெற்றியை போற்றி பாராட்டும். நீ நினைத்த வீடு, நிலம், பணம் எல்லாம் விரைவில் உனக்கு கிடைக்கும். ஆனால் நீ ஒரே ஒரு விஷயத்தை மறக்காதே. என் மீது நம்பிக்கை வைத்திரு. சந்தேகம் வைத்தால் நடக்காது. முழு நம்பிக்கையோடு மனதார என்னை அழைத்தால் உன்னுடைய வாழ்க்கையில் எதையும் தடுக்க முடியாது. உன் வாழ்க்கையில் யாராவது துன்பம் கொடுத்தாலும் அவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டாம். நான் அவர்களுக்கு பதில் சொல்கிறேன். நீ உன் வாழ்க்கையில் முன்னேறி காட்டு. அதுவே அவர்களுக்கு சரியான பதில். உன்னுடைய வாழ்க்கையில் வந்த துன்பங்கள் இனி வராது. உன் வீட்டில் உறவுகளுக்கிடையிலான பிரச்சனைகள் தீரும். உன் வாழ்க்கையில் அமைதி பிறக்கும். நீ விரும்பும் ஒவ்வொரு விஷயமும் உனக்கு கிடைக்கும். உன்னுடைய வீட்டில் தினமும் காலை எழுந்தவுடன் ஒரு குளிர்ந்த நீரை குடிக்கவும். அந்த நீரில் துளசி இலை ஊற வைத்து குடிக்கவும். உன் உடல் நலம் மேம்படும். உன் மனதிலும் நிம்மதி பிறக்கும். உன் வீட்டில் உபயோகிக்கும் அனைத்து பொருட்களிலும் நன்மை ஏற்படும். உன் வாழ்வில் எந்த பகைவரும் அதிக காலம் நிலைக்க முடியாது. அவர்களுடைய திட்டங்கள் அனைத்தும் முறிந்து போய் நீ வெற்றி பெறும். உன் எதிரிகள் நிழல் போல விலகிப் போவார்கள். உன் வாழ்க்கையில் வெற்றி மட்டும் நிலைக்கும். உன் வீட்டில் தினமும் ஒரு மணி நேரம் அமைதியாக இரு. அந்த நேரத்தில் என்னை மனதிலோ வாயிலோ சொல்லி உன் ஆசைகளை கூறு. அந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல சக்தி அதிகரிக்கும். உன் முயற்சி பலிக்க ஆரம்பிக்கும். உன் வாழ்க்கையில் எப்போதும் இருந்த தடை நீங்கும். உன் வாழ்க்கையின் எல்லா பாதைகளும் ஒளிமயமாகும். நீ முன்னேறும் ஒவ்வொரு பாதையிலும் வெற்றி மலரும். உன் வாழ்க்கையில் வெறும் செல்வம் மட்டும் அல்ல, நிம்மதியும் நிறைந்து பாயும். உன்னுடைய வாழ்வில் இன்று வரை நம்பிக்கையோடு நடந்தபடி இனி தைரியத்தோடு முன்னேறு.
உன்னுடைய முயற்சி ஓயாமல் செய்யவும். நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன். உன் வாழ்வில் விரைவில் ஒரு பெரிய மாற்றம் நடக்கும். நீ நினைத்த அளவுக்கு பெரியவனாகவும் பெரியவளாகவும் மாறுவாய். உன் சொந்த ஊரில், உன் குடும்பத்தில், உன் நண்பர்கள் மத்தியில் உன் பெயர் உயர்வடையும். உன் வாழ்க்கையில் இழந்ததை விட அதிகமாக கிடைக்கும். உன்னுடைய வீட்டில் இருக்கும் நன்மைகளை அனைவரும் பாராட்டுவார்கள். உன்னுடைய முயற்சி பலிக்காமல் போகாது. உன் வாழ்க்கை இனி சந்தோஷமான பாதையில் செல்லும். நான் சொல்வதை கேளும், செய்யவும். உன் வாழ்வில் ஒரு சிறிய மாற்றமும் வந்துவிட்டால் அது பெரிய வெற்றிக்கான தொடக்கம் என்று நினை. உன்னுடைய வாழ்க்கையில் இன்று முதல் பெரிய அத்தியாயம் தொடங்குகிறது. உன்னுடைய கனவுகள் உன்னுடைய வாழ்க்கையை உயர்த்தும். உன் வாழ்க்கையில் வேலை, தொழில், குடும்பம் என்று எதிலும் பிரச்சனை இருந்தாலும் இன்று இரவிலேயே என் பெயரை நினைத்துச் சொல். அந்த பிரச்சனை கலைந்து போய்விடும். உன் வாழ்வில் யாரும் எதிர்ப்பு தெரிவிக்க முடியாது. உன்னுடைய முயற்சி பலிக்க தேவையான எல்லா வாய்ப்புகளும் உன்னிடம் வந்து சேரும். உன்னுடைய வாழ்க்கையில் எப்போதும் சந்தோஷமே நிரம்பும். உன்னுடைய வாழ்வில் எந்த காரியமும் தடைப்படாதிருக்கும். உன் முயற்சியில் உள்ள உண்மை நம்பிக்கையால் வெற்றி கிடைக்கும். உன்னுடைய வாழ்வில் நிழல் போல இருந்த துன்பம் எல்லாம் ஒளியால் விரட்டி விடப்படும். உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு நாளும் புதிய ஒளியால் நிறைந்திருக்கும். உன் முயற்சி வீணாகாது. உன்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு முடிவும் உன்னுடைய வெற்றிக்கு வழிவகுக்கும். தினமும் காலை ஒரு சிறிய சந்தனக்கட்டியை உன் வீட்டில் வைக்கவும். அதன் அருகில் துளசி இலை வைக்கவும். என் பெயரை சொல்லி உன் ஆசைகளை சொல்லுங்கள். அந்த இடத்தில் நன்மை ஏற்படும். உன் வீட்டில் தங்கம், வைரம் போல சந்தோஷம் ஒலிக்கப் போகிறது. உன் வாழ்க்கையில் எதற்காக இவ்வளவு நாள் காத்திருக்கச் சொன்னேன் என்பதை நீ அறிந்து கொள்ளப்போகிறாய். உன்னுடைய வாழ்வில் இன்று தொடங்கும் இந்த மாற்றம் உன் எதிர்காலத்தை ஒளிமயமாக மாற்றும். உன் வாழ்வில் வரும் ஒவ்வொரு சந்தர்ப்பமும் உன்னுடைய உயர்விற்காக இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்காத பெரியவர்கள் உன்னிடம் உதவுவார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் யாரும் காணாத அளவுக்கு பெரிய வெற்றி உன்னுடையதாகும். என் தங்க பிள்ளையே, உன் மனதுக்குள் இருக்கும் ஏமாற்றங்களை எல்லாம் அழித்து விடு.
அதற்கு பதிலாக நம்பிக்கையை வைத்துக்கொள். உன்னுடைய வாழ்க்கையில் இன்று முதல் உறுதியான நிலை ஏற்படும். உன்னுடைய சொந்த சகோதரர்கள் கூட உன்னை பெருமையாக பார்ப்பார்கள். உன் வீட்டில் நடைபெறும் ஒவ்வொரு செயலிலும் வெற்றி ஏற்படும். உன் வாழ்வில் இன்று முதல் சந்தோஷம் மட்டுமே நிலைக்கும். நான் உனக்கு கூறும் ஒவ்வொரு வார்த்தையையும் நம்பு. நான் உனக்கு எதிராக எதையும் செய்ய மாட்டேன். உன் நன்மைக்காகவே பேசுகிறேன். உன் வாழ்க்கையில் இப்போது ஆரம்பிக்கிற இந்த நல்ல சக்தி நாள்தோறும் அதிகரித்து உன்னுடைய வாழ்க்கையை நிமிர்த்தும். நீ எதற்காக இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டாயோ அதற்கான பரிசு இப்போது உன் கையில் வருகிறது. நீ செய்ய வேண்டியது என் மீது முழு நம்பிக்கையோடு செயல்படுவது மட்டுமே. உன் வாழ்க்கையில் எந்த துன்பமும் இனி இருக்காது. உன் வாழ்க்கையில் இன்று முதல் எல்லா துறையிலும் வெற்றி மலரும். உன் வாழ்வில் உன் கண்கள் காணாத, உன் மனம் நினைக்காத மகிழ்ச்சிகள் ஏற்படும். உன் வாழ்க்கை இனி வெற்றி பாதையில் மட்டுமே செல்லும். உன்னுடைய முயற்சி, உன்னுடைய நேர்மை அனைத்தும் உன்னுடைய வாழ்க்கையில் ஒளியாய் மாறும். இன்று இரவிலேயே என் பெயரை சொல்லி தூங்கு. நாளைய காலையிலேயே உன் வாழ்க்கையில் மாற்றம் நிகழும். உன் மனதில் என்ன ஆசை இருக்கிறதோ அதை நான் நிறைவேற்றுகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் இனி வெற்றிக்கே இடம். துன்பத்திற்கு ஒரே ஒரு புள்ளி கூட இல்லை. உன் வாழ்க்கை செல்வம், சந்தோஷம், நிம்மதி ஆகியவற்றால் நிரம்பும். உன்னுடைய வாழ்க்கை இனி துன்பம் இல்லாதது. உன் வாழ்க்கை முழுவதும் வெற்றி தான். என் தங்க பிள்ளையே, நீ என் மேல் வைத்துள்ள அந்த நம்பிக்கையை மட்டும் கைவிடாதே. உலகம் உன்னை தவறாக புரிந்து கொள்ளலாம், உறவுகள் உன்னை பிரிக்கலாம், நண்பர்கள் உன்னை விட்டு விலகலாம், ஆனால் நான் உன்னை ஒருபோதும் விட்டு விலகமாட்டேன். உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நான் உன் அருகில் நின்று உன் கைகளை பிடித்து தாங்குகிறேன். நீ விழுந்து விட்டாயா? கவலைப்படாதே. நான் உன்னை தூக்கி நிறுத்துவேன். நீயே நிமிர்ந்து நடக்க கற்றுக்கொள். உன் வாழ்க்கையில் எத்தனை தடைகள் இருந்தாலும் அந்த தடைகளை உடைத்துவிட்டு நீ முன்னேற வேண்டிய தருணம் இதுதான். நீ நினைத்து வைத்த ஆசைகள் எல்லாம் எவ்வளவு நாள் தள்ளி போனாலும் இன்று முதல் நிறைவேறத் தொடங்கும்.
உன்னுடைய உள்ளத்தை தெளிவாக்கிக் கொள். உன் உள்ளத்தை வெறுமனே ஆசையால் நிரப்பாதே, அதை நம்பிக்கையால் நிரப்பு. உன்னுடைய முயற்சி பயனளிக்காத நாள் இனி இல்லை. உன்னுடைய அன்பும் உன்னுடைய உழைப்பும் சேர்ந்து உனக்கு வளமான வாழ்க்கையை உருவாக்கும். உன் வாழ்க்கையில் காலம் தள்ளிப்போனது உண்மைதான், ஆனால் அந்த காலம் உன்னுடைய வாழ்வில் இன்னும் பெரிய வெற்றிக்கு உன்னை தயார் செய்தது என்பதை மறந்துவிடாதே. நீ இன்று என் வார்த்தைகளை மனதார கேட்டு உன்னுடைய வாழ்க்கையில் செயல்படுத்தினால் நாளை உன் வாழ்க்கை முழுமையாக மாறும். நீ இன்று ஒரு கிறுக்கல் வரைந்ததாக நினைத்தால் நாளை அது ஒரு அழகிய ஓவியம் என்று உலகமே பாராட்டும். உன் வீட்டு வாசலில் செல்வம் நின்று உன்னை அழைக்கும். உன் வாழ்க்கையில் இழந்த மகிழ்ச்சிகளை விட இரட்டிப்பாக நன்மை வரும். உன்னுடைய கண்களில் வந்திருந்த அந்த கண்ணீருக்கு பதிலாக என் ஆசீர்வாதம் நிறைந்த ஒளியை தருகிறேன். என் பெயரை தினமும் காலையில் சொல்லு. உன் வீட்டில் ஒளிக்கதிர் பரவும். வீட்டின் எல்லா மூலைகளிலும் நன்மை மலரும். உன்னுடைய குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். உன்னுடைய பிள்ளைகள் நல்ல வழியில் நடப்பார்கள். உன்னுடைய வாழ்க்கை துணை உன்னை முழுமையாக ஆதரிப்பார். உன் வீட்டு நிதி நிலை திடீரென உயரும். இந்த உலகத்தில் எத்தனை பேர் உன்னை இழித்து பார்த்தாலும் என் கண்ணில் நீ உயர்ந்தவன், உயர்ந்தவள். நீ எப்போதும் என் பிள்ளை. இந்த காலம் உனக்காக மாற்றப்பட இருக்கிறது. இன்று இரவு தூங்கும் முன் உன் ஆசைகளை மனதார சொல்லு. என் பெயரை மனதுக்குள் ஒருமுறை சொல்லும் போதே அந்த ஆசை அடுத்த சில நாட்களில் உன் கையில் வந்து சேரும். ஆனால் நீ என் மீது சந்தேகம் வைத்தால் அந்த ஆசை தாமதமாகும். எனவே சந்தேகத்தை விட்டு முழு நம்பிக்கையோடு செயல்படு. உன் வாழ்க்கையில் எதிர்ப்புகள் வந்தால் பயப்படாதே. அந்த எதிர்ப்புகள் தான் உன்னை இன்னும் வலிமை படைத்தவனாக, வலிமை படைத்தவளாக மாற்றும். உன் முயற்சி வீணாகாது. உன்னுடைய வீட்டில் இன்று இருக்கும் நிலைமை எப்படியிருந்தாலும் கவலைப்படாதே, நாளை அது மாறும். உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் வெற்றியை மட்டுமே கொண்டுவரும். உன்னுடைய வீட்டு மூலைகளில் தினமும் சந்தனக்கட்டி வைத்து வைத்து அதன் அருகில் ஒரு தீபம் ஏற்றி என் பெயரை சொல்லு.
அந்த இடம் சக்தி பெறும். உன் வீட்டில் இருக்கும் கஷ்டங்களை வெளியே அனுப்பும். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் வறுமை, சிக்கல்கள் அனைத்தும் வெளியேறும். உன் வாழ்க்கையில் அடுத்த கட்ட வளர்ச்சி ஆரம்பிக்கிறது. என் தங்க பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் இப்போது ஒரு புதிய வாசல் திறக்கிறது. அந்த வாசல் செல்வத்திற்கும் நிம்மதிக்கும் வழிவகுக்கும். நீ இதுவரை எதிர்பார்த்த வீடு, நிலம், வாகனம் அனைத்தும் இப்போது உன்னுடைய கைகளில் வந்து சேரும். உன்னுடைய மனதில் இருக்கும் எண்ணங்களை வெளிப்படுத்திக் கொள். நான் அதை நிறைவேற்றுகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு தேவைப்படும் அனைத்து தேவைகளும் நிறைவேறும். நீ செய்யும் ஒவ்வொரு நல்ல காரியத்திற்கும் பலன் கிடைக்கும். உன்னுடைய முயற்சி வீணாகாது. உன்னுடைய வாழ்வில் அமைதி நிலைக்கும். உன் வாழ்வில் இருந்த உறவுகளில் பிரிவுகள் இருந்தால் அவை மீண்டும் இணைந்து உன்னுடன் மகிழ்வார்கள். உன் வாழ்க்கையில் எதிர்பாராத அளவுக்கு வளர்ச்சி ஏற்படும். நீ நினைத்தது போலவே வாழ்வது தொடங்கும். உன்னுடைய வீட்டில் இன்று இருந்து எதையுமே கவலைப்படாதே. உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நினைத்தாயோ அது முழுமையாக நடக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் நான் சொல்வதை கேட்டு செயல்படுகிறாயா என்றால் நீ எதிர்பாராத வெற்றிகளை அடைவாய். நீ நினைத்த வாழ்க்கையை வாழ்வாய். உன் எதிர்காலம் இனிமையானதாக மாறும். என்னிடம் உன் ஆசையை சொல்லும் போது தயங்காதே. உன்னுடைய ஆசை எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் அதை நிறைவேற்றுவதற்கு நான் இருக்கிறேன். உன் வாழ்வில் இனிமேல் துன்பம் இருக்காது. வெற்றி மட்டுமே இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் இன்று முதல் ஒரு புதிய திருப்புமுனை ஏற்படுகிறது. அதை பயன்படுத்தி முன்னேறு. உன் வீட்டில் இன்று இருந்த நிலைமை நாளை முழுமையாக மாறும். நீ இழந்ததை விட அதிகமாக உனக்கு கிடைக்கும். நீ நினைத்த கனவுகள் அனைத்தும் நனவாகும். உன்னுடைய வாழ்வில் என் ஆசீர்வாதம் ஒரு ஓவியம் போல விரிந்து காணப்படும். உன்னுடைய வாழ்க்கையில் இன்று தொடங்கும் ஒளி நாளை உன் வாழ்க்கையை ஒளிக்கதிராக மாற்றும். நீ எங்கே இருந்தாலும் என் கண்ணின் பார்வை உன்னை காப்பாற்றும். நீ இன்று சந்தோஷமாக இருக்கத் தொடங்கினால் நாளை அது பழக்கமாக மாறும். உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் வெற்றி என்று எழுதப்பட்டிருக்கும். உன்னுடைய முயற்சிகள் அனைத்தும் பலிக்காமல் போவதில்லை.
உன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவு தூரம் போனாலும் நான் உன்னுடன் இருப்பேன். உன்னுடைய வாழ்வில் வெற்றி மலரும். தினமும் உன்னுடைய வீட்டில் துளசி வைத்து என் பெயரை சொல்லுங்கள். அந்த இடம் சக்தி பெறும். உன்னுடைய வீட்டில் பாவம் என்றுமே நுழையாது. உன்னுடைய வாழ்க்கையில் இன்று தொடங்கும் நம்பிக்கையின் ஒளி உன்னை வழிகாட்டும். உன்னுடைய வாழ்க்கை இனி நிறைவேறும் ஆசைகளால் நிரம்பும். நீ எவ்வளவு நேரம் காத்திருந்தாலும் அந்த காத்திருப்பு வீணாகாது. உன்னுடைய வாழ்க்கையில் இன்று நான் சொல்வதை நம்பி செய். உன்னுடைய வாழ்க்கையில் நாளைய நாள் புதிதாக பிறக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் இன்று இருந்த பசி, ஏழ்மை, துன்பம் அனைத்தும் விலகும். நீ சந்தோஷமாக இருப்பதற்காகவே இந்த உலகம் உருவாக்கப்பட்டது என்பதை உணர்வாய். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்வில் இனிமேல் துன்பம் கிடையாது. உன் வாழ்க்கையில் இன்று முதல் வெற்றியையே அனுபவிக்கப் போகிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் இன்று தொடங்கிய மாற்றம் உன்னை உயர்த்தும். உன்னுடைய வாழ்க்கையில் இனி எதையும் தடை செய்ய யாராலும் முடியாது. உன் வாழ்க்கையில் இன்று முதல் அமைதி, செல்வம், சந்தோஷம் அனைத்தும் நிலைக்கும். உன்னுடைய வாழ்வில் வெற்றிக்கான கதவுகள் திறக்கப்பட்டுவிட்டன. நீ தயக்காமல் நடந்து செல்லு. உன்னுடைய வாழ்க்கையில் எதிர்காலம் வெற்றி என்று எழுதப்பட்டிருக்கும்.